வணக்கம் friends. So my V three Ads M D சாருக்கு வந்து பெயில் வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கோர்ட்டில் வந்து நடந்தது வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ அதான் உங்களுக்கே தெரியும். ஸோ எம்டி சாருக்கு வந்து நேற்று தான் வந்து ஹியரிங் வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு கேஸ் வந்து டோட்டலாக வந்து இருந்துச்சு. அதில் வந்து தமிழ்ச்செல்வி மேடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஹானரபிள் ஜட்ஜ் அவங்க தான் வந்து ஹேண்டில் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு நூற்றி எழுபத்தி நாலாவது கேஸாக தான் வந்து எம்டி சாருக்கு வந்து அதில் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. கேஸோட நம்பர் வந்து நூற்றி எழுபத்தி நாலு நம்பராக தான் வந்துருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தோன்னா ஈவினிங் ஒரு ஃபி சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே வந்து பார்த்தோன்னா டைம் வந்து ஆணுச்சு. ஸோ அப்போ தான் வந்து கேஸ் வந்து உள்ளே வந்துச்சு. ஸோ உள்ளே வந்ததுமே வந்து ஹானரபிள் ஜட்ஜ் வந்து அவங்க வந்து நீதிபதி வந்து ஸோ இதில் இன்வால்வ்டு வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டதுமே அரசு தரப்பில் இருக்கிற அந்த இஓடபிள்யூ தரப்பில் இருக்கக்கூடிய அந்த வக்கீல், அரசு தரப்பு வக்கீல் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ஒரு கோடி வந்து இன்வால்வ்டு இதில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இப்போ சக்தியானந்தன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ கேஸ் ஃபைலாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தொம்போது கேஸ் தான் வந்து டோட்டலாக இப்போ வரைக்கும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த இருபத்தொம்போது கேஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி சம்திங் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது கேஸ் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு லட்சத்தி சம்திங் தான் வந்துருந்துச்சு. அதனால் வந்து அவங்க வந்து பெயிலுக்கு வந்து அவங்க கேட்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லாயர்ஸ் வந்து எந்திரிச்சு நின்று நாங்கள் வந்து இன்டர்வியூன் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்டர்வியூன் மீன்ஸ் குறுக்கீடு மனு வந்து போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து யாருன்னா வந்து அந்த மூணு லாயர்ஸுமே வந்து அந்த பாதிக்கப்பட்டதுலேருந்து அவங்க வந்து ஒரு மூணு லாயர்ஸ் வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஸோ கோர்ட் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி இந்த கேஸ்க்காக நாங்கள் வந்து இந்த மூணு லாயர்ஸ் வந்து நாங்கள் இன்டர்வியூன் குறுக்கீடு மனு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைம் கொடுத்தாகணும். அது வந்து கம்பல்சரியாக வந்து ஸோ நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டைம் கொடுக்கணும். அதனால் வந்து இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு டேட் வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் வந்து அதுக்கான இன்டர்வியூக்கான அவங்க வந்து ஸோ ஃபைல் பண்ணி ஆகணும், அவங்க கொடுக்கணும். அந்த லாயர்ஸ் அந்த மூணு லாயர்ஸ் சைட்லேருந்து அவங்க கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லாயர்ஸாக வந்து உங்கள் ஒன் வீக் ஒன் வீக் அவங்க வந்து கொடுத்தாங்கன்னா ஸோ அப்போ வந்து டேட் வந்து நான் தள்ளி போயிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சைடு எம்டி சைட்லேருந்து ஸ்மார்ட்டாக வந்து இந்த கேஸை வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வந்து இதை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் போட முடியாது, குறுக்கீடு மனு வந்து போட முடியாது. அதனால தான் வந்து வித்ட்ரா பண்ணிவிட்டு ஸோ அவங்க வந்து நாங்கள் வெளியே இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு கூட வந்து போகலாம். ஸோ அது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத. ஸோ சுப்ரீம் கோர்ட்டும் போகலாம். அப்படி இல்லைனா வந்து டேன் பீட்டோ இல்லைனா வந்து ஸோ கிளை நீதிமன்றத்தில் கூட வந்து அவங்க வந்து இதை வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கூட வந்து பண்ணலாம். ஸோ அது வந்து நம்ம அவங்க சைடில் எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான அப்டேட் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா கோர்ட்டில் வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. ஸோ அதாவது நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் கேட்டுட்டு இருந்த கொஷனுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன்சர் இதுதான். ஸோ ஆனால் எல்லாருமே வந்து ஸோ வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து எம்டி சாருக்கு அடுத்து வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி கூட அவங்க வந்து மூவ் பண்ணலாம். மூவ் பண்ணி கூட வந்து பெயில் வந்து வாங்கிட்டு வரலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம், நல்லதே நடக்கும்னு நம்புவோம். Thank you friends.